Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து மகாநதி சீரியல் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி ப்ளீஸியாக பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ நல்லா இருக்க மாதிரி தான் கதை இப்போ போயிட்டுருக்கு. என்னதான் போதையில் உளர்னாலும் கூட மனசில் இருக்கிற வலியை எந்த அளவுக்கு வந்து நான் வெண்ணிலாவை காதலிச்சேன், வெண்ணிலா கூட ஒவ்வொரு தருணமும் அப்படி இருந்துச்சு, வெண்ணிலாவை முத முதல்ல பார்த்தும் போது, அதுக்கு பிறகு வந்து அவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்ட போது, அப்புறம் காதலை சொன்ன பொழுது, காதலை சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஊர் ஊராக சுற்றி உலகமெல்லாம் சுற்றி அவ்வளோ நல்ல காதலர்களாக ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அதே சமயத்தில் அவ்வளோ இன்பமாக சந்தோஷமாக எல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்ததெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு மேலே ஏறுறோமோ அங்கேருந்து கீழே விழும்போது வந்து இந்த ஃபால் ரொம்ப பெருசாக இருக்கும், அடி ரொம்ப அதிகமாக இருக்குவாங்களா. அந்த மாதிரி 2 வருஷம் நல்லா ஒன்றாவே இருந்துட்டு கல்யாணத்துக்கு வீட்டில் போராடி சம்மதத்தெல்லாம் வாங்கி கல்யாணத்தை பண்ணலான்னு பார்த்தம்போது பார்த்தா அந்த பொண்ணு திடீர்னு காணாமல் போயிடுச்சு, ஓடி போயிடுச்சு. என்ன காரணமே புரியல, எதுனே புரியல. ஒரு க்ளோஷர்னு சொல்லுவாங்க, ஒரு முடிவே கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய வலியை உண்டு பண்ணியிருக்கு விஜயோட வாழ்க்கையில். அதனால தான் விஜய் வந்து ஏற்கனவே அம்மா அப்பாவை இருந்த சோகம் ப்ளஸ் வந்து இப்போ வந்து காதலி இழந்த சோகம் அப்படின்ட்டு தான் ஒரு மாதிரி ஆளே சிடு சிடு சிடுன்ட்டு எப்போ பார்த்தாலும் வெறுப்பாக யாரையுமே நம்பாமல் ஒரு மாதிரி எரிஞ்சு விடுற அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆளாக இருக்காரு அப்படிங்கிறது காவேரிக்கு தெளிவாக தெரியுது. அவரோட கதையை சொல்லி அவர் கடைசியாக ஆணு கத்தி அழும்பொழுது அது வந்து அந்த அழுகை உண்மையிலே வந்து காவேரியும் உலுக்கி காவேரி ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களும் சேர்ந்து வந்து இவருக்கு ஒரு ஆறுதலை கொடுத்துட்டு இருக்காங்க, விடுங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு. அந்த ப்ரோமோவில் பார்க்கும்போதே நமக்கே நல்லா இருக்கு. அப்புறமா தான் மடியில படுத்து பொசுக்குன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. நீ என் கூட இருக்கணும், என்னை விட்டு நீயும் போயிடாத காவேரி, போயிடாத காவேரின்னு. போக வேணாம் காவேரினா என்ன பண்ணணும், காவேரியை கொஞ்சம் கொஞ்சமாக விரும்ப ஆரம்பிச்சு காதலிக்க ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு போய் நிவின்ட்ட போயிட்டு 9 மாதம் தான் இருக்குன்னு போய் உளறி வச்சிட்டீங்க. அவர் அந்த பக்கமாக ராகினிட்ட உளறி வச்சுட்டு அவர் வேற ரெடி ஆகிட்டு இருக்காரு. இப்போ இந்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து காவேரிக்கு காதல் கொஞ்சம் கொஞ்சமாக வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி, ஒரு அன்பு வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏற்கனவே வந்து அவங்களுமே வந்து நீயும் என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் ஒரு போதையில் அவங்களும் வேற உளறி இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சு இவங்க ரெண்டு பேரும் இப்போ நெருங்க ஆரம்பிக்க அந்த சமயத்தில் வந்து நிவினே வந்து நேரில் வந்து இல்லை நீ என் கூட வந்துரு, நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட காவேரி என் மனசில் வந்து விஜய் தான் இருக்கார், விஜயை தான் வந்து நான் காதலிக்கிறேன், விஜய் கூட எனக்கு அன்பு வந்துருச்சு, நான் அவர் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணீங்கிறத அவரே சொல்லிட்டார் என்கிட்டன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இவங்க ஷாக் ஆகி, ஒருவேளை நமக்கு தான் விஜய் மேலே காதல் இருக்க போல, விஜய்க்கு நம்ம மேலே காதலோ அன்போ கிடையாது போல, நம்ம போனால் பரவாயில்லன்னு நினச்சி தான் இவன்கிட்ட போய் இப்படி சொல்லி வச்சிருக்காரு நிவின் கிட்டக்க அப்படின்னு முடிவு பண்ணி கரெக்டாக அந்த சமயத்தில் கங்காவுக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் வீட்டை விட்டு வாமா வெளில நம்ம ஒன்றா போகலாமா, இப்படி ஒரு கல்யாணம், இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையாமா, பணத்துக்காக இப்படி ஒரு வாழ்க்கையில நீ கஷ்டப்பட தேவையில்லாமா அப்படின்னு எல்லாரும் பேசும்பொழுது விஜய் மனசுல நம்ம இல்லை போல நினச்சி காவேரி இதை விட்டு வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. அதுக்கு பிறகு காவேரி விஜயும் சேருவாங்களா மாட்டாங்களா, இல்லை அதுக்குள்ளாரே வந்து வெண்ணிலாங்கிற கதாபாத்திரம் உள்ளார வந்து அவங்க வேற எக்ஸ்ட்ராவாக குட்டையை கலக்க போறாங்களா, இந்த அன்பு ராகினி எல்லாரும் சேர்ந்து வந்து மொத்தமாக பிரிச்சு விடுற மாதிரி விஷயத்த பண்ண போறாங்களான்னு நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு, கதையில நிறைய திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காதலும் நல்ல நல்ல விஷயங்களும் இருக்குது. இதுக்கு மேலே அந்த கதையில் என்ன வேணும்னு நமக்கு தெரியல. கதை நல்லா இருக்க மாதிரி தான் நமக்கு தோணுது, ரொம்ப நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து